இந்த பொண்ணு கருப்பா இருக்கனால அம்மா பழங்கள் அரைச்சி ஜூஸ் போட்டு இதை குடிடி, அப்பதான் நீ வெள்ளையா வருவன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட முகத்துல கிரீமெல்லாம் பூசி விட்டு எப்படியாவது வெள்ளையா வர பாருடின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வெளியில கிளம்பி போகும்போது அம்மா சொல்றாங்க, இந்த வீட்டை வித்தா கூட உனக்கு கல்யாணம் பண்ணி உன்னை கரை சேர்க்க முடியாது போல, இப்பதான் கொஞ்சம் வெளியே வந்திருக்க, வெயில்ல போயிட்டு கருக்க பாக்குறியாடி, முகத்தை மூடிட்டு போன்னு சொல்லும் போது இந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு முகத்தை மூடிட்டு போறா. அப்ப அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு சொல்றா, நீ ஏற்கனவே கருப்பா தான் இருக்க, முகத்தெல்லாம் எதுக்காக மூடுறேன்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது இந்த பொண்ணு முகத்துல இருந்த துணியை கழட்டிட்டு ஃப்ரெண்டு கூட போறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, உன்னை யார் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வர சொன்னது, ஏற்கனவே நீ கருப்பா தான் இருக்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டா வெள்ளையா வரலாம்னு சொல்லி பாக்குறியான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து அசிங்கப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து இந்த பொண்ணு டான்ஸ் ஆடிக்க இருக்கும்போது டான்ஸ் பழக்கிற அந்த பையன் சொல்றான், உன்னை யார் முன்னாடி வர சொன்னது, உனக்கு மனசுல வெள்ளையா இருக்கான்னு சொல்லி நினைப்பான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து பின்னாடி அனுப்புறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரொம்பவே சோகமா ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வரும்போது அந்த இடத்துல ஒரு பையன் இந்த பொண்ணை வந்து பாக்குறான். இதை பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்படுறா. இப்படி சில நாட்களாவது ஒரு நாள் அந்த பையன் இந்த பொண்ணு கிட்ட வரும்போது இந்த பொண்ணு நம்ம கிட்ட தான் வாரான்னு சொல்லி பார்த்தா பக்கத்துல இருக்க ஒரு பொண்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணி அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு போயிடுறான். இதனால அந்த பொண்ணு கண் கலங்குறா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு கருப்பா இருக்கனால என்ன யாருக்குமே பிடிக்குது இல்லைன்னு சொல்லி அழுதுகிட்டே முகத்துக்கு மேக்கப் எல்லாம் போட்டு வெள்ளையா வர பாக்குறான். ஆனா அந்த பொண்ணால முடியல. அதுக்கப்புறமா சினிமாக்கு சான்ஸ் கேட்டு போகும்போது அந்த டைரக்டர் சொல்றான், நீ கருப்பா இருந்தாலும் அழகாத்தாமா இருக்க, அதனால படத்துல உனக்கு ஒரு ரோல் தரேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, அழகா இருக்கேன்னா அழகா இருக்குன்னு சொல்லுங்க, அது என்ன கருப்பா இருக்கதை விட அழகா இருக்கேன்னு சொல்றீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லும்போது அந்த டைரக்டர் சொல்றாரு, நீ கருப்பா இருந்தாலும் உனக்கு நல்ல திறமை இருக்குமா, அதனால கண்டிப்பா நீ முன்னுக்கு வருவேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, நீங்க ஒரு பெரிய படம் தயாரிக்கிறீங்க தானே, அந்த படத்துல என்ன ஹீரோயினா போடுறீங்களான்னு. இதை கேட்ட அந்த டைரக்டரும் யோசிக்கிறான். அப்ப அந்த பொண்ணு சொல்றா, நான் கருப்பா இருக்கனால தான் என்ன இந்த படத்துக்கு நீங்க ஹீரோயினா போடல, பரவாயில்ல, என்னோட வாழ்க்கையில நான் அழகா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.